ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்காக வந்து இந்தியா வந்து பழி வாங்கியே ஆகணும். பல கனவுகளோடு நாங்கள் வந்து வந்தோம். மொத்த கனவையுமே பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா வந்து சதைச்சிட்டாங்க. என்னோட சப்போர்ட் வந்து இந்தியாவுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி rashid khan வந்து போட்டி முடிஞ்ச பிறகு கண் கலங்கி போயிட்டு வந்து பேசியிருக்காருங்க. ஆப்கானிஸ்தான் அணி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்து இப்போ வந்து செமிஃபைனல் வரைக்கும் வந்து முன்னேறிட்டாங்க. செமிஃபைனலையும் ஜெயிச்சிருந்தாங்கன்னா ஃபைனல் வரைக்கும் வந்திருப்பாங்க. இன்னும் அது வந்து அவங்களுக்கு வந்து சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கும். ஆனால் செமியில் சவுத் ஆஃப்ரிக்கா அவங்கள வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். வேர்ல்டு கப்போட பியூட்டியே வந்து இதுதான். அதாவது என்ன தான் நீங்கள் வந்து லீக்ஸில் சூப்பர் எயிட்டில் நல்லா ஆடினாலும் அந்த நாக் அவுட் கேம்ஸில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வேர்ல்டு கப் வந்து உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு தெரிய வரும். இந்தியா பலமுறை இந்த மாதிரி செமி ஃபைனலில் தான் வந்து விட்டுருக்காங்க. அந்த மாதிரி வந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அகைன்ஸ்டாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சொதப்பல். அதாவது இந்த மாதிரி ஒரு மேட்ச் வந்து அமையும் அப்படின்னு கொஞ்சம் கூட வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. டி டுவெண்ட்டி கேமில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன் ஆறு ரனுக்கே வந்து ஆப்கானிஸ்தான் வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. பதினொன்று புள்ளி அஞ்சு பால் பன்னெண்டு ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து முடிஞ்சிருக்கும். அடுத்தான சவுத் ஆஃப்ரிக்கா அறுபது ரன் அடிச்சிருப்பாங்க ஒன்பது ஓவர்லேயே. ஸோ ஒன்பது ஓவர்லேயே வந்து மேட்ச் வந்து முடிஞ்சிருச்சு. ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் சவுத் ஆஃப்ரிக்கா அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. வேர்ல்டு கப்பை வாங்காத அந்த டீம்ஸ் வரிசையில் வந்து சவுத் ஆஃப்ரிக்காவும் வந்து இப்போதைக்கு வந்து இருக்காங்க. இப்போ ஃபைனல் வரைக்கும் வந்துட்டாங்க. அடுத்து இந்தியாவா இங்கிலாந்தா அப்படிங்கிறது வந்து தெரிய வந்துடும். அந்த மாதிரி சூழலில் படுதோல்விக்கு பிறகு அழுதுகிட்டு ரொம்ப எமோஷ்னல் ஆகி rashid khan என்ன பேசியிருப்பார்னா, இது வந்து ஆரம்பம் தான், நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக cricket டை மேம்படுத்தியிருக்கோம், இந்த அளவுக்கு வந்தது எங்களுக்கு வந்து சந்தோஷம் தான். பட் இருந்தாலும் வந்து ஃபைனல் கண்டிப்பாக போயிடுவோம் அப்படின்னு நாங்கள் வந்து நம்பணும். எங்களோட நம்பிக்கை வந்து வீண் போயிருச்சு. அதை மொத்தமாக வந்து சரிச்சது யார் அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்கா தான். ஸோ வந்து இதுக்கப்புறம் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா, இங்கிலாந்து, இந்தியா அப்படின்னு பார்க்குறப்ப என்னோட சப்போர்ட் வந்து இந்தியாவுக்கு தான். இந்தியாவுக்கு தான். எங்களுக்கு எதிராக எப்படி வந்து சவுத் ஆஃப்ரிக்கா இப்படி ஒரு மரண அடியை கொடுத்தாங்களோ அதே மாதிரி ஒரு அடியை சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வந்து இந்தியா வந்து கொடுக்கணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்பட்றேன். இந்தியாவுக்கு தான் நான் வந்து முழு சப்போர்ட்டை வந்து கொடுப்பேன். பட் இருந்தாலும் வந்து ரொம்ப வருத்தமாக வந்திருக்கு. ஃபைனல் போயிருந்தோம் அப்படின்னா எங்கள் ரசிகர்கள் இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. பட் முடியாமல் போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி Rashid வந்து பேசியிருக்காரு. நன்றி.